மாவை சேனாதிராஜா அவர்களை கொலை செய்ய முற்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்களை எப்படி இந்த தமிழரசு கட்சிக்குள் கொண்டு வர முடியும்? நான் இவரோடு போதிய அளவுக்கு சேர்ந்து கொள்கின்றேன். காரணம் ஆசனத்திற்காக, ஆசன பகிர்வுக்காக, ஆட்சியை கைப்பற்றுவதற்காக, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சியினுடைய ஆயுள் முடிந்து விட்டது. அது சேடம் இழுத்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இணைத்ததால் தமிழரசு கட்சியிலே விரிசல் ஏற்பட்டிருந்த சுமந்திரன் அணி மற்றும் சாணக்கியன் அணி மற்றும் ஸ்ரீதரன் அணி என்ற மும்முனையில் நின்ற அந்த அணிகளிலே ஸ்ரீதரன் அணி தனிக்கின்ற போக்கை நாங்கள் விரைவில் காண முடியும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனுரா அர்ச்சுனா தொடர்பான செய்தியாக இருக்கிறது. மீண்டும் அனுராவினுடைய அர்ச்சுனாவுடைய அலை யாழிலே வீச ஆரம்பித்திருப்பதாக மக்கள் அவர்களை தேடுகிறார்கள் என்ற ஒரு தொனி மற்றும் ஒரு சில ஊடகங்களும் இதனை செய்தியாக்கி இருந்தார்கள். அந்த வகையிலே நாங்களும் அதனை பார்த்து உண்மையான விடயம் நடைபெறப் போகின்ற விடயத்தை நாங்கள் அலசலாம் என்ற ஒரு கருப்பொருளாக அது அதை அதனை எடுத்து அலசலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் உங்கள் முன் வந்திருக்கின்றோம். இலங்கையர். ஆம், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்ததன் பிற்பாடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீது ஒரு பாசம், பற்று, நம்பிக்கை யாழ் மக்களுக்கு ஏற்பட்டிருந்தது. காரணம், ஒவ்வொருவரும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற பொழுது மற்றவர்கள் யார் வாக்களித்தார்கள், வாக்களிக்கின்றார்கள் என்று தெரியாமல் இருந்தவர்கள் அந்த வாக்கு எண்ணப்பட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பல இடங்களை பிடித்ததன் பிற்பாடு மற்றும் தேசிய கட்சிகள், அதாவது தேசியத்தை பற்றி பேசுகின்ற கட்சிகள் அர்ச்சுனாவை தவிர ஸ்ரீதரனாக இருக்கட்டும், மான் கட்சியாக இருக்கட்டும், சங்க கட்சியாக இருக்கட்டும், இவர்கள் தேசியத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தேசியத்தை பேசித்தான் ஓரளவு வாக்குகளை பெற முடியதாக இருந்தது. அதே வழியில தேசியத்தை மௌனித்து அதை பற்றி பேசாமல் அல்லது அதை மிகப்படுத்தி பேசியவர்களாக இருந்த அர்ச்சுனாவோ மற்றும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ அங்கஜன் அவர்களோ அதே வேளையிலே இவர்கள் தோல்வியை தழுவியிருந்தார்கள். அதே வேளையிலே ஓரளவு வெற்றியை தங்களிடத்திலே தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்பிபியினர். இது ஒரு புறம் இருக்கு. அதன் பிற்பாடு பேச்சுவார்த்தை, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஒரு டிமாண்ட், ஒரு மவுசு இருந்தது. அந்த வகையிலே தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அது சறுக்கல் நிலையில் சென்று அது சரிவராமல் கைகூடாமல் அது தோல்வியிலே முடிந்தது. அதன் பிற்பாடு சங்க கட்சியோடு இணைந்து அவர்கள் ஒரு கூட்டணியை வைத்திருந்தார்கள். அந்த சங்க கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற ஒரு சிலரை தானாவினா பூனா இயக்கம் அவர்களை ஒட்டுக்குழு என்று ஒட்டுக்குழுக்கள் என்று நிராகரித்தார்கள். அவர்களோடு இவர்கள் இணைந்ததன் காரணத்தினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் முன்னணி கட்சிக்கு ஒரு இழுக்கான பெயர் ஏற்பட்டது. அதன் பிற்பாடு இப்பொழுது வரைக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் மீதோ கஜேந்திரன் அவர்கள் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் மீதோ ஒரு இழிவான அல்லது ஒரு கீழ்த்தரமான ஒரு நம்பிக்கை இல்லா தன்மையான போக்கைத்தான் மக்கள் அவர்கள் மீது அந்த பார்வையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் அனைவரும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம். அதே வேளையிலே தமிழரசு கட்சியிலே நம்பிக்கை வைத்து பலர் ஸ்ரீதரன் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்தும் பல வாக்குகளை கொடுத்து கிளிநொச்சியிலே இருபத்தி ஒரு ஆசனங்களிலே இருபது ஆசனங்களை கைப்பற்றி அவர்கள் அமோக வெற்றியை பெற்றார்கள். அவர்கள் வெற்றி பெற்றது அத்தனையும் தேசியத்தை பேசியதாலும் தானாவினா பூனா மற்றும் மேதகு மாவீரர்கள் என்று பேசியதால் அவர்களுக்கு தேசியத்தின் பற்றாளர்களாக அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். அங்கே சந்திரமோககுமாராக இருக்கட்டும் அல்லது டக்ளஸ் தேவானந்தையா அவர்களாக இருக்கட்டும், அனைவரையும் மக்கள் நிராகரித்திருந்தார்கள். இந்த வாக்குகள் எண்ணப்பட்டு இவர்கள் ஆசனத்தை பிடிப்பதற்காக கூட்டு சேருவதற்கு எடுத்த முயற்சிகளிலே தமிழரசு கட்சி பிடிபி டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையின் மூலம் அவர்களோடு ஆசன பகிர்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஓரளவுக்கு முடிவாகுகின்ற தருணத்திலே இருக்கிறது. முடிவு என்ற ஒரு திட்டம் அல்லது ஒரு முடிவு முடிவுக்கு எட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை சந்தித்ததன் பிற்பாடு தமிழரசு கட்சிக்கு தமிழரசு கட்சியிலே கட்சிக்கு வாக்களித்தவர்கள் பலர் தேசியத்தை விரும்புகின்றவர்கள், தமிழ் அதாவது டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை பிடிக்காதவர்கள், எதிரானவர்கள், அவர் மீது காட்புணர்வோடு தமிழரசு கட்சியின் மீது இப்பொழுது சேறுவாரி பூசிக்கொண்டிருக்கிறார்கள். யானை தன் கையால் கெடும் என்பதற்கிணங்க ஆசனத்திற்காக மக்கள் கொடுத்த அந்த கொள்கை வாக்குறுதிகளை இழந்துவிட்டது தமிழ் தேசிய அதாவது தமிழரசு கட்சி என்பதை இப்பொழுது ஸ்ரீதரன் கூட நிராகரித்திருக்கிறார். அது அப்படி ஒரு கூட்டு செய்தது தவறு என்று. இது அனைத்தும் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஐயா அவர்களும் தான் இதனை இந்த பேச்சுவார்த்தை மூலமாக டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களை அணுகினார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனை நிரூபிக்கின்ற வண்ணமாக பாராளுமன்றத்தில் கூட மாவை சேனாதிராஜா அவர்களை கொலை செய்ய முற்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்களை எப்படி இந்த தமிழரசு கட்சிக்குள் கொண்டு வர முடியும் என்று பல ஆதாரங்களை காட்டி, ஆம் அதாவது இராணுவத்தினால் தாக்கப்பட்ட ஆதாரம், டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களால் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய ஐயா அவர்களுடைய தொண்டர்கள் தாக்கப்பட்டது என்று பல விடயங்களை போட்டுடைத்திருக்கிறார். இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கிறது. ஏற்கனவே கிளம்பி இருந்தது ஒரு பூதம், ஆனால் அந்த பதவி பூதமாக இருந்தால், ஆனால் இப்பொழுதும் அந்த பதவியை நோக்கில் வைத்துத்தான், அதாவது முதலமைச்சர் பதவியை நோக்கில் வைத்து, அந்த தேர்தலை நோக்கில் வச்சு இப்பொழுது இந்த பூதம் கிளம்பி இருக்கிறது. அந்த பூதம் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் உருவம் மூலாக மூலமாக இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே புகுந்திருக்கிறது. இப்பொழுது கட்சியே உடைபடுகின்ற அளவிற்கு ஸ்ரீதரன் வெளியேறுவது அல்லது சுமந்திரனை வெளியேற்றுவது அல்லது அதிருப்தியாளர்களை வெளியேற்றுவது போன்ற அளவிற்கு ஒரு சூறாவளி, சுனாமி, ஒரு பூகம்பம் என்று கூற வேண்டும். இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே ஏற்பட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அதாவது சீதையை மீட்பதற்காக அனுமான் இலங்காபுரியை அடைந்து அங்கே சீதையை கண்டதன் பிற்பாடு அந்த ஆத்திரத்திலே இலங்காபுரியை எரித்திருக்கிறார். அதுவும் ராவணனிடத்தில் அகப்பட்ட போது அந்த ராவணனுடைய ஆட்கள் அவருக்கு வாலிலே ஒரு பந்தத்தை கொளுத்தி விட்டு எரிப்பதற்காக வாலிலே பந்தத்தை கொளுத்தி விட்டிருக்கிறார்கள். அந்த வாலிலே இருந்த அந்த தீயால் குறிப்பிட்ட இடங்களை எரித்து விட்டு கடலுக்குள்ளே வந்து அவர் அதனுடைய நெருப்பை அணைத்திருக்கிறார். இப்படித்தான் பெரிய ஒரு தீப்பிழம்பு தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது அந்த வைக்கப்பட்ட தீ இப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறது. அது அணையவில்லை. எப்பொழுது அணையும் அல்லது அணைக்கப்படும் அல்லது அணைக்காமல் தொடர்ந்து எரியும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்வது என்பது Lanka four ஊடகம் வரவேற்கின்ற விடயம். கடந்த கால நிகழ்வுகளை அதை நீங்கள் ஒரு புறம் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது மறவுங்கள் அல்லது தொடர்ந்து அதனை மனதுக்குள் வைத்திருக்க. ஆனால் மக்களுக்காக நீங்கள் கொள்கை ரீதியாக சேராவிட்டாலும் எதிர்த்தரப்பையும் பெரும்பான்மையாக இருக்கின்ற அந்த இனத்தினுடைய பெரும்பான்மையின கட்சியாக இருக்கின்ற ஆளும் கட்சியையும் தட்டி கேட்பதற்கும் அங்கே பேரம் பேசுவதற்கும் நிச்சயமாக ஆட்பலம் தேவை. அந்த வகையிலே இந்த கட்சிகள் இவர்கள் இருவரும் மாத்திரமல்ல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சங்க கட்சி மாத்திரம் சேர்ந்து பிரயோசனம் இல்லை. டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய அந்த இபிடிபி கட்சியும் தமிழரசு கட்சி வீட்டு கட்சியும் ஒன்று சேர்ந்தும் பிரயோசனம் இல்லை. ஆனால் இந்த பிரிந்து நிற்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒரே குடையின் கீழ் சேருவீர்களாக இருந்தால் அங்கே மக்களும் உங்களை துரத்த மாட்டார்கள். நீங்கள் உங்களுடைய மக்களுக்காக நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்ற ஒரு காரணத்தை காட்ட முடியும். அந்த காரணத்தை காட்டாமல் நீங்கள் பகிரங்கமாக நான் இவரோடு போதிய அளவுக்கு சேர்ந்து கொள்கின்றேன், காரணம் ஆசனத்திற்காக, ஆசன பகிர்வுக்காக, ஆட்சியை கைப்பற்றுவதற்காக, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல. மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் மற்ற கட்சிகள் சரி, நீங்கள் மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள், நாங்கள் வெளியே நின்று உங்களுக்கு ஆதரவு தருகின்றோம், விரும்பினால் எங்களை வெற்றியை கூட தாரவாத்து தருகின்றோம், நீங்கள் ஆசனத்தில் அமருங்கள் என்று கூறலாம். ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் நீங்கள் நிராகரிக்கப்பட்டவர்களோடும் மக்கள் கொள்கை ரீதியாகவும் சில கோட்பாடுகள் ரீதியாகவும் நிராகரிக்கப்பட்டவர்களோடும் இணைந்து மக்களை ஏமாற்றி நீங்கள் ஆசனத்திற்காக நீங்கள் அலைவதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொது வழியிலே பேசுவதையும் அறிக்கை விடுவதையும் விமர்சனம் செய்வதையும் கேலி சித்திரம் வரைவதையும் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த கட்சிகள், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சியினுடைய ஆயுள் முடிந்து விட்டது. அது சேடம் இழுத்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இனிமேல் வருகின்ற தேர்தலை எந்த தேர்தல் வந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பெற்ற வெற்றியையோ அல்லது பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றது போன்ற நிகழ்வுகளோ நிச்சயமாக அவர்களுக்கு இனி இல்லை. அவர்களுடைய ஆர்ப்பாட்டம், அவர்களுடைய தையிட்டி விகாரை இடிப்பு போன்ற எதிர்ப்பு போன்ற இப்படியான பிரச்சனைகளுக்கும் இப்படியான ஆர்ப்பாட்டங்களுக்கும் நம்பி மக்கள் இவர்கள் பின்னால் செல்ல மாட்டார்கள். இவர்களுடைய ஆதரவாளர்களே, இவர்களுடைய அங்கத்தவர்களே, சுஹாஸ் அவர்கள் உட்பட இவர்கள் செல்ல மாட்டார்கள். தங்களுக்கு ஒரு இழிவு பெயர் ஏற்பட்டுவிடும். ஒட்டுக்குழு குழுக்கள் என்று மற்றவர்களை வர்ணித்து விட்டு பேசிவிட்டு அவர்களை தூக்கி எறிந்து பேசிவிட்டு இப்பொழுது எப்படி தோளில் கை போட முடியும் என்று ஒரு கேள்விக்குறி அவர்களுக்கு இருக்கிறது. மான பிரச்சனை இருக்கிறது. அதே போன்றுதான் தமிழரசு கட்சியிலேயும் தமிழரசு கட்சியிலேயும் ஸ்ரீதரன் தரப்பு நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு ஒட்டாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சற்று விலகி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், இந்த சங்க கட்சியோடு இணைந்ததன் பிற்பாடு. அதே போன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இணைத்ததனால் தமிழரசு கட்சியிலே விரிசல் ஏற்பட்டிருந்த சுமந்திரன் அணி மற்றும் சாணக்கியன் அணி மற்றும் ஸ்ரீதரன் அணி என்ற மும்முனையில் நின்ற அந்த அணிகளிலே ஸ்ரீதரன் அணி தனிக்கின்ற போக்கை நாங்கள் விரைவில் காண முடியும். ஆனால் ஸ்ரீதரனுக்கு கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே அதிகபட்சம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே ஓரளவு ஆதரவு இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி ஆதரவு பிற இடங்களிலே இருப்பதை நாங்களால் உறுதி செய்ய முடியாமல் இருக்கிறது. அந்த வகையிலே ஸ்ரீதரனும் யோசித்துத்தான் முடிவு செய்வார். இல்லையேல் ஸ்ரீதரன் எப்பொழுதோ பிரிந்து சென்று தனி கட்சி அமைத்திருப்பார். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனைகள், இந்த ஒன்றிணைவுகள், இந்த பேச்சுவார்த்தைகள் ஊடாக எங்கே யாருக்கு இலாபம் என்று பார்த்தால் அர்ச்சுனா, அனுரா. பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு அலை திடீரென்று திடீர் திடீரென்று ஏற்பட்டு அது ஒரு வெற்றியை என்பிபிக்கும் அர்ச்சுனா கட்சி ஊசி கட்சிக்கும் பெற்றுக் கொடுத்தது போல முதலமைச்சர் தேர்தலிலே சில வேளைகளில் சில வேளைகளில் சில வேளைகளில் அர்ச்சுனாவுக்கும் என்பிபி கட்சிக்கும் ஆதரவு பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எங்களுடைய ஒரு பார்வையிலே அந்த ஆதரவை பெற்றுக் கொடுத்த புண்ணியம் கஜேந்திரகுமார் அவர்களுடைய சைக்கிள் கட்சிக்கும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை இணைத்து கொண்ட சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும் மற்றும் சுமந்திரன் அவர்களுக்கும் தான் சாரும். அவர்கள் வெற்றி பெறுவார்களாக இருந்தால் அவர்கள்தான் இதுக்கு காரணமாக இருப்பார்கள். நிச்சயமாக இந்த இவர்களுடைய அந்த ஆசன பகிர்வுக்காக தங்களுடைய கொள்கைகளையும் தங்கள் மக்கள் தங்கள் மீது வச்ச நம்பிக்கையும், வாக்கை ஒருபுறம் நம்பிக்கையும் இவர்கள் சிதறடித்திருக்கின்ற காரணத்தினால் வருகின்ற முதலமைச்சர் தேர்தலிலே அர்ச்சுனாவையும் என்பிபி கட்சியையும் நாடுகின்ற அந்த வாசனை வீசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்பிபி கட்சியிலே யாழிலே இருப்பவர்களில் பெரிய அதிருப்தி மக்களுக்கு இருந்தாலும், நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும், அனுராவுக்காகவும் என்பிபி கட்சிக்காகவும் சில வேளைகளில் வாக்களிப்பதற்கு சாத்திய கூறுகள் இருக்கின்றன. ஆனால் அனுராவும் அர்ச்சுனாவும் ஒன்று சேர்வார்களாக இருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே மற்ற கட்சிகளுக்கு வறுமைதான் ஏற்படும் என்பதை Lanka four ஊடகம் ஒரு கருத்து கணிப்பாக இதனை செய்கின்றது, ஒரு ஊகமாக நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆனால் என்பிபி கட்சியிலே இருக்கின்ற சந்திரசேகராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அர்ச்சுனாவுக்கும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வார்த்தை போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது சில வழி சமாதானமாக கூட செல்லலாம். ஆனால் அர்ச்சுனாவும் தொடர்ந்து இப்படி இருப்பாராக இருந்தால் தனித்து விடப்படுகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. என்பிபி கட்சியும் ஆதரவு குறைகின்ற சாத்தியக்கூறு இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய சைக்கிள் கட்சி, சங்க கட்சி, டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய இபிடிபி தமிழரசு கட்சி இணைவால் இந்த என்பிபி கட்சிக்கும் அர்ச்சுனா கட்சிக்கும் நிச்சயமாக ஒரு எதிர்காலம் இருப்பதாக, அந்த திசை கிழக்கு வெளுத்திருப்பதாக, அந்த உதயம் எங்களுடைய கண்ணுக்கு தெரிவதாக நாங்கள் ஊகமாக தெரிவிக்கின்றோம். எதற்கும் நாங்கள் தொடர்ந்திருந்து பார்ப்போம். எது எங்கே எப்படி நடக்க வேண்டுமோ அது நடக்கத்தான் செய்யும். இருந்தாலும் எந்த வேளையிலே மக்கள் எப்படி நகர்வார்கள், எப்படி அணுகுவார்கள் என்பதை தொடர்ந்தும் இருந்து பார்ப்போம்.
ஆம், Lanka four ஊடகம், இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.